Paranthupo அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ராம் சாரோட படம் தங்க மீன்கள், அப்புறம் அது மாதிரி கற்றது தமிழ், இது போன்ற படங்கள் எடுத்து அந்த வரிசையில் இது கொஞ்சம் அவர் இயல்புக்கு மாறாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். என்னென்னா, ஒரு குழந்தையை பற்றின ஒரு கதை தான். அந்த குழந்தை என்ன மாதிரி சூழ்நிலையில் அது வாழுது, அது என்ன மாதிரி ஆசைகள் அது இருக்குது, அது எப்படி அந்த பேரண்ட்ஸ் வளர்க்குறாங்க, அந்த சுச்சுவேஷன் என்ன, அதாவது இப்போ கரண்ட் ஜென்ரேஷனில் இருக்க குழந்தைங்களும் அந்த வீட்டில் நடக்கிற சுச்சுவேஷனும் மையமாக கொண்ட கதை தான் அது. இது இப்போ இருக்க குழந்தைய வளர்த்துட்டு இருக்க எல்லா பெற்றோர்களுக்குமே இது ரிலேட் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ எல்லாமே வந்து சிட்டிஸில் இருக்காங்க இல்லையா, அதில் வந்து அவங்க ரெண்டு பேருமே ஒர்க் பண்ண போகிறப்போ அந்த குழந்தைய வந்து ஆட்டோமேட்டிக்காக வீட்டில் வச்சு நம்ம பூட்டி வச்சுட்டு போகிற மாதிரி ஒரு நிலைமை வருது. குழந்தைய கண்டுக்காத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. குழந்தை தானாகவே வளருது அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் எல்லாருமே இருந்துகிட்டு இருக்காங்க. எல்லாம் அவங்கவுங்க வேலை, பணம், அது ஓடிட்டே இருக்கிறதுனால குழந்தைக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், குழந்தைக்கு எது தேவை எது பிடிக்குதுங்கிறத அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளுக்கு இல்லாமல் நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு குழந்தைய வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு இடைப்பட்ட கேப்பில் குழந்தைக்கு என்ன மாதிரி உலகத்தில் குழந்தைங்க இருக்காங்க, அவங்க என்னென்ன தேவைப்படுது, அவங்க என்ன மாதிரி ஆசையோடு இருக்காங்க, எதெல்லாம் அவங்க விரும்புகிறாங்கிறத ஒரு சும்மா ஒரு நம்மளுக்கெல்லாம் ஒரு திரையில போட்டு காமிச்ச மாதிரி இந்த ஒரு படம் தான் இது. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான படம்னு சொல்லுவேன். என்ன காரணம்னா, அந்த வாழ்க்கையோட போகிற போக்கில் பல விஷயங்களை நம்மளுக்கு உணர்த்துற மாதிரி இந்த கதை அமைஞ்சிருக்கு. இது என்ன கதை அப்படின்னா, இப்போ இதில் சிவா நடிச்சிருக்காங்க, கிரேஸ் ஆண்டி நடிச்சிருக்காங்க, அந்த குழந்தை நடிச்சிருக்காங்க அப்படின்னா, சிவாவும் கிரேஸ் ஆண்டி, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து மதம் மாறியோ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு நிறைய இஎம்ஐ லோன், ஏன்னா இவனை படிக்க வைக்கிறது நிறைய செலவாகுதுங்கிறதுனால நிறைய கடன் வாங்கி வச்சுட்டாரு சிவா. இந்த கடனை அடைக்கிறதுக்காண்டியும் வீட்டு தேவைக்காண்டியும் அவன் ஒய்ஃப் வந்து ஒரு 3 நாள் கோயம்புத்தூர்ல எக்ஸ்போ அதை போட்டுருக்காங்க. அதை பார்க்கறதுக்காண்டியும் அங்கே தனது ஒர்க், அதாவது அவங்க சேலை விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த சேலையை விற்று காசு கொஞ்சம் சம்பாரிச்சு வரலாமேங்கிறதுக்காண்டி அவங்க அங்கே போகிறாங்க, சேலை விற்றுட்டு இருக்காங்க. ஸோ அம்மா இல்லாமல் குழந்தை இருக்காங்க. அந்த குழந்தைய சிவா தான் வந்து பார்த்துக்கிறாரு. ஸோ இதில் இந்த 3 நாளில் அந்த குழந்தை அந்த சிவாவை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுது அப்படிங்கிற விஷயமும், இந்த 3 நாள் ட்ராவலில் சிவாவுக்கு தன் குழந்தைய பற்றி நிறைய விஷயம் தெரிய வருது. அவன் என்ன மாதிரி இருக்கான், என்ன பிடிக்குது, எதை விரும்புகிறான் அப்படிங்கிறத கடைசியில் அந்த குழந்தை அவங்க அப்பா அம்மாவுக்கு புரிய வைக்கிற மாதிரி இந்த கதை முடியுது. ஸோ இன்டெரக்டாக இப்போ இருக்க அப்பா அம்மாவுக்கு அது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, குழந்தைய அது இயல்புக்கு அது பிடிச்ச மாதிரி அதை வந்து நம்ம வளர்க்கணும், அதை சந்தோஷப்படுத்துற மாதிரி நம்ம அதிகமான நேரத்தை குழந்தைங்க நம்ம செலவழிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ப்ரீச்சியாக இல்லாமல் கருத்தாக சொல்லாமல் கதையோட போக்குலேயே அதை கொண்டு போய் நம்மளுக்கு எல்லாத்தையும் அதை புரிய வச்சது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு ஃபீல் குட் மூவி, கண்டிப்பாக ஒன் டைம் பார்க்கலாம், போர்லாம் அடிக்காது. அதே மாதிரி ரொம்ப சூப்பராக ரொம்ப எக்ஸைட்மெண்ட் அப்படிலாம் இருக்காது. ஒரு ஃபீல் குட் மூவி, ஜாலியாக போய் உட்காந்திங்கன்னா ஒரு 2 hours வந்து டைம் போகிறது தெரியாமல் நல்ல ஒரு மெசேஜோட நல்ல ஒரு கண்டென்ட்டோட பார்த்து வர மாதிரி ஒரு மூவி தான். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.